காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் சரண்யாதேவி முன்னிலையில் இன்று குற்ற வழக்குகளில் சிக்கிய 27 வாகனங்கள் 10,64,230 ரூபாய் ஏலம் விடப்பட்டு அரசு கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தின் கீழ் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் சிக்கிய 23 இருசக்கர வாகனங்கள், 2 ஆட்டோ, ஒரு சரக்கு வாகனம், ஒரு கார் என 27 வாகனங்கள் கடந்த காலங்களில் பறிமுதல் செய்யப்பட்டது. கைப்பற்றப்பட்ட வாகனங்களை இன்று காலை 10 மணிக்கு சின்ன காஞ்சிபுரம் திருவிதி பள்ளம் பகுதியில் உள்ள மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அலுவலகம் முன்பு பொது ஏலம் உரிய விதிமுறைகளுடன் நடத்தப்பட உள்ளதாக பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அவ்வகையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட மதுவிலக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் எம். சரண்யாதேவி, வட்டார போக்குவரத்து அலுவலர் பொறுப்பு பன்னீர்செல்வம், மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறை ஆணையர் திருவாசகம், அரசு போக்குவரத்து வாகன பணிமனை பொறியாளர் பிரேம்குமார் ஆகியோர் முன்னிலையில் வாகனத்திற்கு ஏற்ப முன்வைப்பு தொகை செலுத்தி ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை ஆவணங்களாக பெறப்பட்ட ஏலத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஏலத்தில் பங்கேற்ற நபருக்கு ஒரு டோக்கன் மட்டுமே வழங்கப்படும். அது ஒரு பிரிவுக்கு மட்டுமே செல்லும் எனவும், ஏலத்தொகையினை GST வரியுடன் ரொக்கமாக செலுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டு 23 இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் அனைவரின் முன்னிலையில் பொது ஏலம் நடைபெற்ற வகையில் வாகன மதிப்பு 5,69,700 என நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் 9,33,000 விடப்பட்டது. மேலும் 1,31,000க்கு 230 வரி என புறப்பட்டு மொத்தம் 10,64,030 ரூபாய் வர பெற்றது. ஏலத்தொகையினை அரசு கருவூலத்தில் அரசு கணக்கில் செலுத்தியும் மாலை 5 மணிக்கு மேல் வாகனங்கள் ஏலம் எடுத்த நபருக்கு முறைப்படி ஒப்படைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்புதான் 30க்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஏலம் நடைபெற்ற நிலையில் தற்போது இந்த ஏலம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. ஏல நிகழ்வினை மதுவிலக்கு பிரிவு துணை ஆய்வாளர் சந்திரசேகர் உள்ளிட்ட மதுவிலக்கு காவலர்கள் உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.